கண் திருஷ்டி நீங்க திருஷ்டி கழிக்கும் முறை. கண் திருஷ்டியானது ஒரு மனிதனை ஒரே பார்வையால் வீழ்த்திவிடக்கூடியது. ஒருவர் இன்னொருவரை கண் திருஷ்டி வைத்துவிட்டால் போதும், அவர்கள் எப்பேற்பட்ட நல்ல நிலையில் இருந்தாலும் உடனே அவர்களுடைய வாழ்க்கையில் சரிவை சந்திக்க நேரிடும். அதிலும் நாம் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் இதை செய்தால் விளைவுகளை பற்றி சொல்லவே தேவையில்லை. இத்தகைய கொடிய கண் திருஷ்டியிலிருந்து நம்மை காத்து கொள்ளத்தான் நம் முன்னோர்கள் பல வழிமுறைகளை கையாண்டுள்ளார்கள். அதில் முக்கியமான ஒன்றுதான் கண் திருஷ்டி கழிப்பது. கண் திருஷ்டி நீக்குவதற்கு பல வழிமுறைகளும் பரிகாரங்களும் இருந்தாலும் கூட அன்றைய காலத்திலிருந்து இப்போது வரை கடைபிடிக்கக்கூடிய எளிமையான முறை என்று பார்த்தால் அது திருஷ்டி சுற்றி போடுவதுதான். திருஷ்டி சுற்றி போட பெரும்பாலும் கல்லுப்பையும் காய்ந்த மிளகாய் தான் பயன்படுத்துவார்கள். இதில் நாம் வேறு சில பொருட்களை வைத்து திருஷ்டி சுற்றப் போகிறோம். அது என்னவென்று பார்க்கலாம். ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் கொஞ்சம் சுண்ணாம்பையும் மஞ்சளையும் கலந்து தண்ணீர் ஊற்றி கலந்து கொள்ளுங்கள். இப்போது தண்ணீர் சிவப்பு நிறத்தில் மாறிவிடும். அடுத்ததாக ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நாலாக அரிந்து கொள்ளுங்கள். எலுமிச்சம்பழத்தை முழுவதுமாக அரிந்துவிடக்கூடாது. அடிப்பாகம் அப்படியே அரியாமல் முழுமையாக இருக்க வேண்டும். அந்த எலுமிச்சம்பழத்தின் உள்ளே சிறிது கல்லுப்பையும் போட்டு அதன் மேல் மூன்று கிராம்பையும் வைக்க வேண்டும். அந்த கிராம்பிற்கு மேல் ஒரு கற்பூரத்தையும் வைத்து ஏற்றிவிடுங்கள். நாம் யாருக்கு திருஷ்டி கழிக்கப் போகின்றோமோ அவர்களை நிற்க வைத்து அவர்களின் இடமிருந்து வலமாக மூன்று முறையும், வலமிருந்து இடமாக மூன்று முறையும், மேலிருந்து கீழாக மூன்று முறையும் சுற்ற வேண்டும். அதன் பிறகு அதை அப்படியே நிலைவாசலுக்கு வெளியே கொண்டு சென்று நிலைவாசலையும் இதேபோல் இடமிருந்து வலமாக மூன்று முறையும், வலமிருந்து இடமாக மூன்று முறையும், மேலிருந்து கீழ் மூன்று முறையும் சுற்ற வேண்டும். அதன் பிறகு இந்த தண்ணீரை கொண்டு போய் வெளியே ஊற்றிவிட்டு வீட்டுக்குள் வரும்போது கை கால் அலம்பிக்கொண்டு வந்துவிடுங்கள். வாரம் ஒரு முறை இதேபோல் திருஷ்டி கழித்தால் போதும், எந்தவித திருஷ்டியும் உங்களை அண்டாது என்பதுடன் தீய சக்திகள் எதுவும் உங்களை அண்டாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழிமுறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருப்பின் இதேபோல் செய்து பலனடையுங்கள். நம் வீட்டுக்குள் கெட்ட சக்தி நுழையாமல் தடுக்கவும், கெட்ட எண்ணம் உடைய மனிதர்களின் தாக்கம் பாதிக்காமல் இருக்கவும், கண்திஷ்டி விலகவும் வீட்டு வாசலில் பௌர்ணமியில் நீர்ப்பூசணி கட்டி தொங்கவிடலாம். வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் காலை ஒன்பது மணிக்கு கற்றாழை கட்டி தொங்கவிடலாம். வாசலுக்கு மேல் ஒரு எலுமிச்சை, ஒரு பச்சை மிளகாய் என மாற்றி மாற்றி மூணு எலுமிச்சை நான்கு பச்சை மிளகாய் என கெட்டியான கயிற்றில் கோர்த்து தொங்கவிடலாம். இதை செவ்வாய்க்கிழமையில் செய்யலாம். சிலர் படிகாரக்கல், வெள்ளெருக்கவேர், மருதாணி கட்டை சேர்த்து தொங்கவிடுவார்கள்.